வணக்கம். நம்ம இப்ப இருக்க இடம் எங்கன்னா சரியா திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல இருக்கு காசி விஸ்வநாதர் கோயில் இது. இந்த காசி விஸ்வநாதர் வந்து அகத்தியரால பிரதிஷ்டை பண்ணப்பட்ட லிங்கம்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. இங்க அம்பாள் வந்து சுவாமிக்கு வந்து மேற்கு முகம் பார்த்த சிவாலயம். மேற்கு முகம் பார்த்த சிவாலயங்கள் வந்து மொத்த உலகத்திலே ரொம்ப கம்மி. மேற்கு முகம் பார்த்த சிவாலயத்துக்கு என்ன சிறப்புன்னா ரொம்ப பழமையான தொன்மையான சிவாலயங்கள் தான் மேற்கு முகம் பார்த்துருக்கோம். பொதுவா 1000 கிழக்க பார்த்த சிவனை கும்பிடுற பலன் ஒரு மேற்க பார்த்த சிவனை கும்பிடுறதுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அம்பாள் வந்து இங்க தெற்க பார்த்து இருக்கிறதுனால நவகிரக தோஷம் நீக்கக்கூடிய ஸ்தலமாகவும் இருக்குது. தெற்க பார்த்த அம்பாளை கும்பிடுறது ரொம்ப விசேஷம். தென்முக கடவுள்கள் தட்சிணாமூர்த்தி இவங்கெல்லாம் தென்முக கடவுள்கள். தென்முக கடவுளை கும்பிடுறது ரொம்ப விசேஷம். அப்புறம் இன்றைய நாள் வந்து என்ன ஒரு விசேஷம்னா இங்க வந்து மலைக்கு மேல ஒரு சுனை இருக்கு. இது வந்து வற்றாத சுனை. ஒரு நாளைக்கு 5000 லிட்டர் வரைக்கும் சுரக்குது இந்த தண்ணி. இந்த தண்ணி வந்து காசிக்கு நிகரானதுன்னு சொல்றாங்க. காசி தீர்த்தம், இதுக்கு பேரை வந்து காசி தீர்த்தம். இந்த தீர்த்தம் வந்து இந்த இங்க இருக்க சமையல் அபிஷேகம் எல்லாமே வந்து இந்த தண்ணியை தான் பயன்படுத்துறது. ரெண்டாவது, இன்றைய நாள் வந்து ஆடி மாதம் ரோஹிணி நட்சத்திரம், மச்சமுனியுடைய குரு பூஜையான நாள் இது இன்றைய நாள். ஸோ அதாவது மச்சமுனிக்கு குரு வந்து யாருன்னா சிவபெருமானே நேரடியா. சுருக்கமா சொல்லணும்னா பிரபஞ்ச ரகசியத்தை வந்து அம்பாளுக்கு சுவாமி சொல்லிட்டு போயிட்டு இருக்கல, சிவபெருமான் சொல்லிட்டு போயிட்டு இருக்கல, மீனா இருந்த ஒரு ரூபம் வந்து அந்த பிரபஞ்ச ரகசியத்தை கேட்டு மனித ரூபம் எடுத்ததுதான் மச்சமுனி. ஸோ அதனால சிவனே வந்து குருவாக அவருக்கு இது பண்ணாரு தன்னுடைய கடைசி காலங்கள்ல. அப்படி காசிக்கு போறப்போ சுவாமி வந்து காசி விஸ்வநாதர் வந்து எதுக்கு காசிக்கு போற, இந்த திருப்பரங்குன்ற மலைக்கு மேலேயே காசி தீர்த்தம் இருக்குன்னு சொன்னால தன்னுடைய ஆன்மா வந்து இங்க இருக்க லிங்கத்துக்கும் தன்னுடைய உடலை இந்த சுனையில வந்து மீன் ரூபத்திலையும் வச்சிருக்கதா ஐதீகம். அதனாலதான் அவருக்கு பேரு மச்சமுனி. மீனா இருந்து மனித ரூபம் எடுத்து திருப்பி மீனாவே மாறினவர் தான் மச்சமுனி. இதுதான் இந்த ஸ்தலத்துடைய வரலாறு. இந்த தீர்த்தம் வந்து தமிழகத்துல எந்த கோயில் கும்பாபிஷேகம்னாலும் இங்க இருந்து ஒரு கலச குடம் போறது வழக்கம். இதுதான் இந்த கோயிலுடைய தனிச்சிறப்பு. ஸோ அதனால இந்த ஸ்தலம் வந்து ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துக்குரியவங்களோடது. குழந்தை வரம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்தலத்துக்கு வரலாம். ரொம்ப விசேஷமானது. நன்றி.